ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சொந்த வீடு வாங்குவது பலருக்கும் பெரிய கனவாக இருந்து வருகிறது. நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் ஒருவர் தான் சம்பாதிக்கும் பணத்தில் தொண்ணூறு சதவீதம் அன்றாட செலவுகளுக்கு எடுத்து வைக்க வேண்டிய நிலையில் பணவீக்கம் உள்ளது. இந்நிலையில் நீங்கள் புதிதாக வீடு அல்லது சொத்துக்கள் வாங்க திட்டம் வைத்திருந்தால் அதனை உங்கள் மனைவி பெயரில் வீடு வாங்கினால் பல நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. சமூகத்தில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்க அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதற்காக பல இடங்களில் அவர்களுக்கு சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான தனி வரி வரம்பையும் அரசு வைத்துள்ளது. பெண்களுக்கு சொத்து வாங்குவதில் வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் வட்டி மானியங்களை அரசு வழங்குகிறது. உங்கள் பணத்தை சேமிக்க உங்கள் மனைவியின் பேரில் ஒரு சொத்தை வாங்கலாம் அல்லது சொத்தின் இணை உரிமையாளர்களாக மனைவியின் பெயரை சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு சொத்தை புதிதாக வாங்கும்போது அதற்கான செலவுகளும் அதிக அளவில் இருக்கும். அதில் முத்திரை கட்டணமும் ஒன்று. சொத்தை பதிவு செய்யும் போது முத்திரை கட்டணத்திற்கு அதிக செலவு ஏற்படுகிறது. ஆனால் பல மாநிலங்களில் ஆண்கள் பேரில் சொத்து வாங்குவதை விட பெண்களின் பேரில் சொத்து வாங்கினால் முத்திரை கட்டணத்தில் சிறப்பு சலுகைகள் உண்டு. பெண்கள் பெயரில் சொத்து வாங்கினால் மொத்த தொகையில் இரண்டு முதல் மூன்று சதவீதம் வரை முத்திரைத்தாள் கட்டணம் குறைவாக செலுத்தினால் போதும். உங்கள் சொத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் இது உங்களுக்கு மிகப்பெரிய சேமிப்பாகும். அடுத்ததான் வீட்டுக்கடனை உங்கள் மனைவி பெயரில் வாங்கினால் குறைந்த வட்டியில் வீட்டுக்கடனை பெறலாம். இது உங்கள் மனைவியை பொருளாதார ரீதியாக வலிமையாக்குவது மட்டுமல்லாமல் உங்கள் பணத்தையும் சேமிக்கிறது. பல வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் ஆண்களுக்கு பதிலாக பெண்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குகின்றன. பிஎம்ஏஒயின் கீழ் வீட்டுக்கடன் கிடைப்பது இருபது வருட காலத்திற்கு வீட்டுக்கடன் வட்டி விகிதத்தில் ஆறு புள்ளி ஐந்து சதவீத மானியத்தை பெறுவதை உறுதி செய்யும். அடுத்ததான் வரி சேமிப்பு. உங்கள் மனைவி பேரில் சொத்து வாங்கினால் உங்கள் வரிக்கு உட்பட்ட வருமானத்திலிருந்து பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்குகளை பெறலாம். நீங்கள் இருவரும் சொத்தில் சம உரிமையாளராக இருந்தால் பிரிவு எண்பது சி கீழ் வட் வீட்டுக் கடனுக்கான வட்டி ரூபாய் ரெண்டு லட்சம் வரை விலக்கு கோரலாம். வீடு உங்கள் மனைவியின் பெயரில் மட்டுமே இருந்தால் மற்றும் அவரது பெயரில் வாங்கப்படும் முதல் சொத்து இதுவாக இருந்தால் பிரிவு எண்பது இயின் கீழ் அவர் கூடுதலாக வீட்டுக் கடனில் திருப்பி செலுத்தும் அசல் தொகைக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மானியம் பெறலாம்.